வணக்கம். வாஸ்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இப்படி எல்லா மூலைகள்ல எந்த மூலையில loft வரலாம், ஷெல்ஃப் வரலாம் அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஷெல்ஃப், loft இது ரெண்டுமே பாரம். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், வடகிழக்கு பாரம், தென்மேற்கு பாரம், இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட் எந்த இடத்துல வரலாம், எந்த இடத்துல வரக்கூடாது. அதே கான்செப்ட் தான் ஷெல்ஃப், loft எந்த இடத்துல வரலாம், எந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வடக்கு, சாரி வடக்குல loft shelf வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடக்குல எக்காரணத்தை கொண்டும் லாஃப்டோ ஷெல்ஃபோ வடகிழக்கை ஒட்டி வருவது தவறு. சரி, அப்ப வடக்குல வடமேற்கை ஒட்டி வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடக்குல வராமல் இருப்பது நல்லது. அப்படி வந்துச்சுன்னா குறைவான ஷெல்ஃப் அப்படின்றது குறைவான வெயிட் உள்ள பொருட்களை வைத்து பராமரிப்பது நல்லது. loft கண்டிப்பா வடக்குல வரவே கூடாது. மீறி வந்துருச்சு அப்ப நாங்க என்ன பண்றது அப்படின்றது உங்களுடைய கேள்வியா இருக்கும். அப்ப வடகிழக்கை ஒட்டிய இடத்துல நீங்க பொருளை அதிகமா வைக்காம அதை எடுத்துட்டு ஆஹ் வடமேற்கு பகுதியில மட்டும் ஆஹ் கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கு, உங்க வீட்டுல ஆல்ரெடி இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதில். அந்த மூலையை மட்டும் கிளியர் பண்ணிடுங்க, வெயிட் வைக்காதீங்க. கிழக்குல கிழக்குல உங்களுக்கு லாஃப்டோ ஷெல்ஃபோ வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிழக்கிலும் வடகிழக்கு ஒட்டிய வடக்கை ஒட்டிய கிழக்கில் சுத்தமாவே எந்த ஷெல்ஃபோ எந்த லாஃப்டோ வரவே கூடாது. அப்படி மீறி இருந்தால் ஆல்ரெடி உங்க வீட்டுல இருக்கு loft, வேற என்ன பண்றது, வழி இல்லை, ஷெல்ஃப் இருக்குன்னா அதை உபயோகிக்காம இருங்க, ரொம்பவே நல்லது. மற்றபடி கிழக்கில் வராமல் இருப்பது சிறந்தது. அப்படி வந்தால் ஆல்ரெடி நீங்க கட்டியிருக்கீங்க, இருக்கு, வேற வழி இல்லை அப்படின்றப்போ அந்த லாஃப்டையோ ஷெல்ஃபையோ ப பயன்படுத்தாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதா இருக்கும். அப்படி loft இருக்கு, அந்த இடத்துல ஜன்னல் இல்லை அப்படின்னா அது வேறு விதமான பிரச்சனையை கொடுக்கும். பழைய வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? தெற்குல லாஃப்டோ ஷெல்ஃபோ வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா ஷெல்ஃபும் லாஃப்டும் தெற்கில் தான் வரணும் அப்படின்றது தான் வாஸ்துவின் விதி. வாஸ்து விதின்றது தெற்குல loft வரலாம், ஷெல்ஃப் வரலாம். ஏன்னா அதுதான் பாரம் தாங்கக்கூடிய இடம், அதனால கண்டிப்பா வரலாம். அடுத்ததான் மேற்கு. மேற்குல லாஃப்டும் ஷெல்ஃபும் வரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரலாம். தெற்கை ஒட்டிய ஆஹ் மேற்கில் கண்டிப்பாக loft வரலாம். குடும்பம் வரையும் அது முழுமையாவே வர்றது ஒன்றும் தவறு கிடையாது. அதிகமான வெயிட், அதிகமான பாரத்தை வைக்கக்கூடிய இடமாக அந்த லாஃப்ட்லையும் அந்த ஷெல்ஃப்லையும் பயன்படுத்தக்கூடிய இடமாக இருக்குது அப்படின்னா அது தென் மேற்கு மூலையாக தான் இருக்கணுமே தவிர அது மேற்கில் அதிக பாரமாக போயிடக்கூடாது. அதாவது வடக்கை ஒட்டிய மேற்கில் அதிக பாரம் போயிடக்கூடாது. ஆனா வடக்கை ஒட்டிய மேற்கில் பாரம் வைக்கலாம், தெற்மேற்கை விட அதிகமாக பயன்படுத்தி விடக்கூடாது. இவ்வளவுதான். இது வெயிட் மேனேஜ்மெண்ட். அதை வந்து எந்த இடத்துல நம்ம அதிகமா இருக்கணும், அதிகமா இருக்கக்கூடாது. இதை நம்ம வாஸ்து விதி போ படி நம்ம ஒரு பிளான் போடும்போது நீங்க இந்த இடத்துல தான் loft வரணும், இந்த இடத்துல தான் ஷெல்ஃப் வரணும் அப்படின்றத நம்ம சேர்த்தே கொடுத்துருவோம் நம்ம பிளான்ல. நன்றி.